ராமாயணத்தில் ராமர் மீது அனுமன் கொண்ட அளப்பரிய பக்தியை உலகத்தாருக்கு எடுத்துக்காட்ட ஸ்ரீராமர் செய்த திருவிளையாடல் பற்றிய பதிவு தான் இது. ஸ்ரீராமபிரான் வனவாசம் முடிந்து அயோத்திக்கு திரும்பி அரசாட்சி செய்தபோது அனுமனும் அங்கேயே தங்கினார். அயோத்தியில் தன் அரசாட்சி தொடங்கி நடத்தி வரும் ஸ்ரீராமனுக்குத்தான் எத்தனை எத்தனை பணியாட்கள் மற்றும் அவன் மேல் பேரன்பு கொண்டு அவனுக்காக எதையும் செய்ய காத்திருக்கும் உறவினர்கள் சுற்றத்தார்கள். இவ்வளோ பேர் இருந்தும் ராமசேவையை மட்டுமே மனதில் கொண்டு வேறு சிந்தனைக்கே இடம் கொடாமல் பணிபுரிந்து வந்த அஞ்சனை மைந்தன் மாருதி ராமனுக்கு விசிறி விடுவதும் உணவு பரிமாறுவதும் உடைகள் ஆபரணங்கள் கொண்டு அலங்கரிப்பதும் காலணி அணிவிப்பதும் அரசவைக்கும் மற்ற எல்லா இடங்களுக்கும் செல்லும் போது உடனிருந்து பணிபுரிவதும் என்று ராமபிரானின் பரிபூர்ண தாசனாக திகழ்ந்து வந்தார் அனுமான். அதாவது பலவிதமான பக்தி வகைகளில் தாசிய பக்தியும் ஒன்று. இறைவன் அல்லது குருவை எஜமானாகவும் தன்னை ஓர் ஊழியனாகவும் பாவித்து தாழ்மையுடன் அவருக்கான அனைத்து சேவைகளையும் செய்வது இது. தாசிய பக்திக்கு உதாரணமாக திகழ்ந்தவர் அனுமன். இவ்வாறு ஸ்ரீராமபிரான் காலையில் எழுந்தது முதல் இரவு உறங்கச் செல்லும் வரை அவருக்கு வேண்டிய அத்தனை சேவைகளையும் அவரது குறிப்பறிந்து அனுமன் செய்து வந்தார். ராமபிரானுடன் நீங்காமல் இருந்த சீதா தேவி, பரதன், லட்சுமணன், சத்ருக்னன் ஆகியோரும் அனுமனின் சேவையை எண்ணி வியந்தனர். ஒரு நாள் ஸ்ரீ ராமபிரான் அனுமனின் சேவைகளை பாராட்டினார். அதை கவனித்த சீதையும் ராமரின் தம்பிகளும் அனுமனைப் போல் நாமும் ஒரு நாளாவது ராமருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தனர். இந்த விருப்பத்தை ஸ்ரீராமரிடம் தெரிவித்தனர். உங்களுக்குரிய சேவைகளை அனுமன் ஒருவரே செய்கிறார். நாளை ஒரு நாள் மட்டும் அந்த சேவைகளை நாங்கள் செய்ய தங்கள் அனுமதி வேண்டும் என்று கேட்டனர். அதற்கு ஸ்ரீராமரும் அனுமதி வழங்கினார். காலையில் ராமர் கண் விழிப்பது முதல் இரவு உறங்கச் செல்வது வரையிலான சேவைகளை பட்டியலிட்டு அவற்றை யார் யார் செய்வது என்றும் தங்களுக்குள் பிரித்து கொண்டனர். அந்த பட்டியலை ஸ்ரீராமபிரானிடம் காட்டி ஒப்புதல் பெற சென்றனர். ராமபிரான் அவர்களிடம் இதில் அனுமன் பெயரை குறிப்பிடவில்லையே என்றார் ஏமாற்றமாக. நாங்களே அனைத்து சேவைகளையும் செய்கிறோம் என்று கோரசாக பதிலளித்தனர் அவர்கள். எல்லா சேவைகளையும் பட்டியலிட்டு விட்டீர்களா என்றார் ஸ்ரீராமர். அவர்கள் ஒரே குரலில் ஆம் என்றனர். ராமர் புன்னகைத்து, இதில் ஏதாவது ஒரு சேவை விடுபட்டிருந்தால் அதை அனுமன் செய்யலாமா என்று கேட்டார். அவர்களும் அப்படி ஒரு நிலை வராது என்றனர். அனுமனுக்கு ராமரின் உத்தரவு தெரிய வந்தது. மறுநாள் காலையில் ராமர் எழுந்தது முதல் செய்ய வேண்டிய சேவைகளை சீதா தேவியும் ராமரின் தம்பிகளும் செய்தனர். அவர்களுக்கு வாழ்வில் ரெட்டிப்பு சந்தோஷம். ஒன்று ராமபிரானின் அருகில் இருப்பது, மற்றொன்று அவருக்கு சேவை செய்வது. ராமரின் உத்தரவுப்படி அனுமன் அவரது அரைவாசலில் அமர்ந்து ராம ராம என்று ஜெபித்துக் கொண்டிருந்தார். ராம சேவைகள் நன்றாக நடந்து வருகிறதா என்றும் கவனித்தார். பகல் பொழுது எந்த சேவையும் குறைவின்றி போனது. இரவில் ஸ்ரீராமன் படுக்க போனார். தாம்பூலத்துடன் சீதா பிராட்டி வந்தார். அப்போது ராமர் கொட்டாவி விட்டார். அவ்வளவுதான். ஆவென்று திறந்த அவரது வாய் மூடவே இல்லை. பேச்சோ அசைவோ இல்லை. ராமபிரானுக்கு ஏதோ ஆகிவிட்டது என்று சீதா தேவி பயந்தாள். உடனே பரதன், லட்சுமணன், சத்ருக்னன் என்று எல்லோரையும் கூப்பிட்டாள். அவர்களும் ஓடி வந்தனர். அண்ணா அண்ணா என்று அழைத்தனர். பிறகு ராஜாங்க மருத்துவர் வரவழைக்கப்பட்டார். அவர் பரிசோதித்துவிட்டு எந்த நோயும் இல்லை என்று கிளம்பிவிட்டார்.
அவர்களுக்கு அனுமனிடம் கேட்கலாமா என்று முதலில் தோன்றியது. பிறகு வசிஷ்டர் குலகுரு ஆயிற்றே, அவரிடம் கேட்கலாம் என்று அவரை அழைத்து வந்தனர். அவரும் தன் பங்குக்கு ஏதோதோ செய்து பார்த்தார். காதில் சில மந்திரங்கள் சொன்னார். சிறிது நேரம் தியானமும் செய்தார். எந்த விதமான பலனும் ஏற்படவில்லை. கடைசியில் வசிஷ்டர் அனுமனால் தான் இதற்கு பதில் சொல்ல முடியும் என்றார். உடனே அனுமன் துள்ளி குதித்து வந்து கைவிரலால் ராமபிரானின் வாய்க்கு நேராக சொடக்கு போட்டதும் அவருடைய வாய் தானாகவே மூடிக்கொண்டது. இதை பார்த்த பிறகுதான் அனைவருக்கும் நிம்மதி பிறந்தது. ராமர் பேச ஆரம்பித்தார். எனக்கு கொட்டாவி வந்தால் அனுமன் தான் சொடக்கு போடுவார், உங்களுக்கு இது தெரியாது என்றார். எல்லோரும் வெட்கத்தால் தலைகுனிந்தனர். தாசிய பக்தி சேவையில் அனுமனுக்கு நிகர் அனுமனே என்பதை புரிந்து கொண்ட அவர்கள் அனுமனை மனதார பாராட்டினர். ராமாயணத்தில் ராமர் மீது அனுமன் கொண்ட பக்தியை உலகிற்கு எடுத்துக்காட்ட ராமர் செய்த திருவிளையாடல் தான் இது. நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.